நம்ம எல்லாருக்குமே தெரியும், எவன் ஒருத்தன் தன்னோட வாழ்நாள் முழுக்க வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கானோ அவனால கடைசி வரைக்கும் பணக்காரன் ஆக முடியாது அப்படின்னு. தயவு செஞ்சு சொல்றேன், இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த ஜென்ரேஷன்ல யாராச்சும் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஆன்லைன் வேர்ல்டுக்குள்ள வாங்க. அது மேபி கான்டென்ட் கிரியேஷனா இருக்கலாம், இல்லைன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கா இருக்கலாம், ஏன் ஒரு வெப்சைட்டை நீங்க ரன் பண்றதா கூட இருக்கலாம். பட் இவ்வளோ கால எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உங்ககிட்ட ஒன்றை மட்டும் சொல்லிக்கணும், அது என்னன்னா ஆன்லைன்ல பணம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு அரைகுறையா எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் போயிட்டு நீங்க வந்து ஏதாச்சும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சிம்பிளா சொல்ல போனா
வாழ்க்கையில ஒரே ஒரு ஐடியாவை எடுத்துக்கங்க. அந்த ஐடியாவையே உங்க வாழ்க்கையாக்கிக்க. Think about it.
இதாங்க மேட்ரு. பட் என்னோட பெஸ்ட் ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, ஒன்று யூடியூப்ல நீங்க வீடியோ கண்டென்ட் கிரியேஷன் பண்ணுங்க, இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல ஏதாச்சும் ரீல்ஸ் போட்டு உங்களோட ஃபாலோவர்ஸை ஏத்திக்குங்க. Because நான் அடிச்சு சொல்றேன், இந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம்ல ஏதாச்சும் ஒன்று நீங்க சூஸ் பண்ணி அதுல கண்டினியூஸா கண்டென்ட் போட்டு உங்களுக்கான ஃபாலோவர்ஸை நீங்க ஏத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா வித்தின் ஒன் இயர்ல உங்களை நீங்க பாத்துக்க தேவையான சம்பளத்தை நீங்க ஆன்லைன்ல ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நம்மளோட FreewaySongs சேனலையும் எடுத்துக்கலாம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ல ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கிடையாதுங்க. ஆனா நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ல பாத்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்துட்டாங்க. ஸோ நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க. எஸ்பெஷலி சொல்ல போனா தளபதி ஃபேன்ஸையே சொல்லிக்கலாம். ஸோ இவங்களால பாத்தீங்கன்னா எனக்கு மந்த்லி ஒன் ஃபிஃப்டி டாலர் அப்படின்னு யூடியூப்ல இருந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஐடியா எடுத்துக்கிட்டு நீங்க யூடியூப்லயோ இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல உங்களுக்கான ஃபாலோவர்ஸை ஏத்தினதுக்கு அப்புறமா நீங்க உங்களோட ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைக்கலாம். Because உங்களுக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்க தாராளமா நெக்ஸ்ட் பிக் ஸ்டெப்பை எடுத்து வைக்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் நான் அடுத்த பிக் ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா வெப்சைட் கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், என்னோட வெப்சைட்டை நான் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனல் கம்யூனிட்டி டேப்ல எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னோட ஏர்னிங் பொட்டன்ஷியலை நான் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னதான் ஒரே ஒரு ரீசனுக்காக தான். என்னோட அந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எம்பி த்ரீ சாங்ஸை டெவலப் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு செட்டப்பை தான் நான் கிரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ நான் அதிலே இருந்துமே ஏர்னிங்ஸ் எல்லாம் எடுக்க பார்த்துட்டேன். ஸோ இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரேஜா ஃபோர் ஹண்ட்ரட் டாலர் அப்படின்னது வந்து இன்கம் வந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, எனக்கு வந்து நிறையவே இந்த ஸ்பான்சர்ஷிப் பண்றதுக்கான ரிக்வஸ்ட்டுமே வந்துச்சு மெயிலில். எனக்கு இந்த இன்கமே போதுங்க, இதை வச்சே நான் எப்படி பேசிக்காக இன்வெஸ்ட் பண்ணி Millionaire ஆகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். பட் என்ன மாதிரி நிறைய பசங்க பேசிக் லெவல்ல எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம Millionaire ஆகணும் அப்படின்னு ஐடியால இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு ஐடியா எடுத்துக்கோங்க. அது யூடியூப்பா இருக்கலாம், இல்லைன்னா இன்ஸ்டாகிராமா இருக்கலாம். ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று ஒரு பிளாட்ஃபார்ம்ல உங்களுக்கான ஃபாலோவர்ஸை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுல நீங்க உங்களுக்கான ஒரு ஃபேன் பேஸோ இல்லைன்னா ஆடியன்ஸை கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க நான் சொன்னது கரெக்ட் அப்படின்னு. இதுல நான் இவன ஒருத்தனோட வீடியோலாம் பார்த்து நான் உங்ககிட்ட சொல்லலைங்க, என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஓப்பனா சொல்லியிருக்கேன். நான் சொன்னதுல ஏதாச்சும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்களும் உங்களோட லைஃப்ல Millionaire ஆகிறதுக்கு கங்க்ராட்ஸ். Okay, bye.